கழித்ததற்கு பின்னால் நீங்க என்ன செய்யுங்க, அந்த இடத்துல நீங்கள் தண்ணீர் ஊற்றி விட்டு என்ன செய்யுங்க, சுத்தம் செய்யுங்க என்று சொல்லிவிட்டு அந்த காட்டரபியை சொன்னாங்கன்னா அறிவுரை சொன்னார்கள். இது வந்து இஸ்லாம் என்று சொல்லக்கூடிய நாங்கள் தொழுகக்கூடிய இந்த ஒரு ஆலயம் இது. இந்த ஆலயத்தில் நீங்க என்ன செய்ய வேணாம், சிறுநீர் கழிக்க வேணாம், இது போன்ற செயல் எதுவுமே செய்யாதீங்கன்னு சொன்னாங்க. இதுதான் நம்ம ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கக்கூடிய சகோதரத்துவமும் சமய நல்லிணக்கமும். அது மட்டுமல்ல, இன்னொரு நபிமொழிகளை இப்படி இருக்கிறது. ஒரு சஹாபி இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டாங்க, ஒரு தோழர் இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டாங்க. இஸ்லாத்தை ஏற்றதற்கு பின்னால் அவங்களுடைய தாய் இஸ்லாத்தை ஏற்கல, அவங்களுடைய தாய் இஸ்லாத்தை ஏற்கல. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல வந்து அந்த தோழர் கேட்கிறாங்க,
வாங்க வாங்க வாங்க. நம்மளோட வளைகுடா வள்ளல் ஐயா டாக்டர் ஹைதர் அலி ஐயா அவர் வந்திருக்காங்க. அடுத்ததாக இப்போ நம்ம தியாகராஜன் அண்ணனுக்கு ஒரு நன்றியை சொல்லிடுவோம். அழகா வந்து சமய நல்லிணக்கத்தையும் மனித நேயத்தையும் நம்மளுக்கு நல்லா எடுத்து சொன்னாங்க. அதனால சிதம்பரம் தியாகராஜன் அண்ணனுக்கு நன்றி. அடுத்ததாக வந்து நம்ம அதிமுகவோட நம்ம குவைத் தலைவர் அண்ணன் மோகன் அவர்களை வந்து ஒரு சில வார்த்தைகள், செயலாளர் மோகன் அவர்கள் வந்து ஒரு சில வார்த்தைகள் பேசுமாறு அன்போடு கேட்டுக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். இங்கு வந்திருக்கும் வளைகுடா வள்ளல் அண்ணன் திரு ஹைதர் அலி அவர்களை வருக வருக என எங்கள் கட்சியின் சார்பாகவும் வெளிநாடு வாழ் தமிழர்கள் நல சங்க சார்பாகவும் வரவேற்கிறோம். எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. இந்த வெளிநாடு வாழ் தமிழர்கள் நலசங்கம் ஒருங்கிணைத்து ஒன்று கூட்டியிருக்கும் இந்த சமூக நல்லிணக்க இஃப்தார் விருந்திற்கு வந்திருக்கும் அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் வருக வருக என வரவேற்று, இந்த நோன்பு நாம் எப்படி இருக்க வேண்டும், எதற்காக இருக்கிறோம், அந்த கோட்பாடுகளை நாம் கடைபிடிப்பது இந்த மாதத்திற்கு மட்டும் இல்லாமல் எப்பொழுதும் இதே மாதிரி ஒரு நோன்பு இருந்தால் என்ன பலன் இருக்கும், நோன்பு எதற்காக இருக்கிறோம், அந்த நோன்பு இருந்தால் ஈகை நமக்கு வரும், பசியின் அருமை தெரியும், அதனால் நமக்கு அடுத்தவர்களுக்கு தானம் செய்ய விருப்பம் வரும். அதனால் கெட்ட பழக்கங்களை விட்டுவிட்டு தூய்மையான இந்த ரமதான் மாதத்தில் நாம் அனைவரும் ஒன்று ஒரு சிறப்பான ஒரு முடிவெடுப்போம், ஒற்றுமையாக இருப்போம், மத நல்லிணக்கத்தோடு ஒன்று கூடுவோம்.
மேலும் ஒரே ஒரு இன்று நான் கண்ட காணொலியை இங்கே பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். அதாவது ஒரு டாக்டர் என்று சொன்னார், இந்த இஸ்லாத்தில் இந்த ரமதான் மாதம் ஏன் வருகிறது, எதற்காக இந்த நோன்பு எடுக்கிறார்கள், மேலும் எல்லோருக்கும் மட்டும் எல்லோரும் ஏன் இந்த நோன்பை ஒரு மாதம் இல்லை 2 மாதம் வருஷம் ஃபுல்லாக ஏன் எடுக்கிறாங்க இருக்கிறாங்கன்றதுக்கு அதாவது என்னன்னா உடல் ரீதியாக சொல்கிறாங்க. அதாவது இந்த நோன்பு இருந்தால், உண்ணாவிரதம் இருந்தால் நமக்கு வந்து உடல்ல வந்து பல மாற்றங்கள் உருவாகுது. அந்த மாற்றங்கள் உருவாகி நம்மக்கிட்ட இருக்கிற அந்த தீய கெட்டதெல்லாம் உடல்ல இருக்கிறதெல்லாம் வெளியாகக்குள்ள, அந்த வெளியான பிறகு நம்ம கிட்ட இருக்கிற கொழுப்புகள் அதுவும் வெளியாகுதான் அப்படின்னு இன்னைக்கு நான் அந்த காணொலியில பார்த்தேன். அதனால இந்த நோம்பை எல்லாரும் நம்ம சிறப்பாக கடைபிடிப்போம். கடைபிடிக்கிறது இல்லாம எல்லாரும் ஒற்றுமையா இருப்போம். மத நல்லிணக்கத்தோட இந்த இஃப்தார் நிகழ்ச்சியை கூட்டியிருக்கும் வெளிநாடு வாழ் தமிழர்கள் நல சங்கத்திற்கு நாங்கள் கோடான கோடி நன்றிகளை கூறி, அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் குவைத் கழகம் எப்பொழுதும் எல்லோருக்கும் ஒரு மத நல்லிணக்கத்தை சேர்ந்து பயணிக்கும் என்று கூறிக்கொள்வதில் பெருமை கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
ரொம்ப நன்றி மோகன். இப்போ சிறப்பு விருந்தினரா நம்ம ஐயா ஹைதர் அலி ஐயா வந்துட்டாங்க. தொடர்ந்து நம்ம சிறப்பு விருந்தினரான தியாகராஜன் அண்ணன் அவர்களையும் மேடையில் வந்து உட்காருமாறு அன்போடு அழைக்கிறோம். அடுத்தது மேடைக்கு வரப்போறது நம்ம அதிமுக மோகன் அண்ணன் அவர்கள், தலைவர் அவர்கள் அன்போடு மேடைக்கு வருமாறு அழைக்கிறோம். அடுத்ததாக மேடைக்கு வந்து ஆலிம் ஹாஜா மொய்தீன் ஹசானி அவர்களை வந்து அமருமாறு அன்போடு வேண்டிக் கொள்கிறேன்.
இங்கே இல்லை இல்லை உட்கார், இங்கே உட்கார். ஆ சரி.
ரமலான் நோன்பு என்பது ஒரு புனிதமான வழிபாட்டு செயல். இந்த புனிதமான நோன்புல ஒவ்வொருத்தரும் கத்துக்க வேண்டியது என்னன்னா, சுய சிந்தனை மற்றும் சுய பரிசோதனைக்கும் கடவுளுடன் ஆழமான தொடர்பை ஏற்படுத்திக் கொடுக்கும், சக மனிதர்களுடன் அதிக அனுதாபம் உள்ளவனாகவும் நம்மை புதுப்பித்ததற்காக ஒரு ஆழமான வாய்ப்பை வழங்குகிறது. இஸ்லாமத்தின் 5 தூண்களாக கருதப்படுற இறை நம்பிக்கை, தொழுகை, தர்மம், நோன்பு, ஹஜ் என்பதுல இந்த ரமலான் நோன்பு என்பது முக்கியத்துவமாக இருக்கிறது. அல்லாஹ் நமது நோன்பையும் தொழுகையையும் தான தர்மங்களையும் ஏற்றுக்கொண்டு அவர் நம்மை சரியான பாதையில் வழிநடத்தி நம்மளது சவால்களை சமாளிப்பதற்காக
அளவிற்கு வருகை தந்திருக்கும் MA Hyder group நிறுவனத்தின் சேர்மன் அவர்களையும் மற்றும் இங்கே திரளாக வருகை தந்திருக்கும் அனைத்து சகோதர சகோதரிகளையும் வரவேற்றவனாக, பொதுவாக இஸ்லாமிய மார்க்கம் சமய நல்லிணக்கத்தை மிகவும் வலியுறுத்தக்கூடிய ஒரு மார்க்கமாக இருக்கிறது. ஏனென்று சொன்னால் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி தன்னுடைய திருமறையிலே அல்லாஹ் இப்படி சிலாகித்து சொல்வான், இன்னக அலா ஹுல்கின் அலீம் என்பதாக. நபியே, நீங்கள் மிகப்பெரிய ஒரு நற்குணத்தின் மீது நீங்கள் என்ன செஞ்சிருக்கீங்க, அனுப்பப்பட்டிருக்கீங்க, நீங்க இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏனென்று சொன்னால் அந்த அளவுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மார்க்கத்தின் வாயிலாக மிகப்பெரிய ஒரு சகோதரத்துவத்தையும் சமய நல்லிணக்கத்தையும் நமக்கு என்ன செஞ்சிருக்காங்க, வழங்கியிருக்காங்க. ஒரு ரெண்டு செய்தியை நான் இங்கே சுட்டி காட்டிட்டு விடைபெறலாம் என்று நினைக்கிறேன். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் பள்ளியிலே அமர்ந்திருக்கிறார்கள். அமர்ந்திருந்த பொழுது ஒரு காட்டரபி, பொதுவாக அவருக்கு இது தொழுகக்கூடிய ஒரு ஆலயம் என்று அவருக்கு தெரியவில்லை. ஒரு காட்டரபி வர்றாரு. வந்து தன்னுடைய தேவையான சிறுநீரை என்ன செஞ்சார், பாட்டுக்கு என்ன செஞ்சாருன்னா கழிக்கிறார். அப்ப அங்கிருந்த நபித்தோழர்கள் அனைவருக்கும் கோபம் வந்து அந்த காட்டரபியை விரட்டுவதற்காக வேண்டியும் அடிப்பதற்காக வேண்டியும் எழுகின்ற பொழுது நபிகள் பெருமானார் அவர்கள் சொன்னார்கள், தோழர்களே, நீங்கள் அமைதியின் பக்கம் என்ன செய்ய அனுப்பப்பட்டிருக்கீங்க, சகோதரத்துவத்தின் பக்கம் அனுப்பப்பட்டிருக்கீங்க, சமய நல்லிணக்கத்தின் பக்கம் அனுப்பப்பட்டிருக்கீங்க. இந்த சகோதரத்துவத்தை புரிந்து இந்த சமய நல்லிணக்கத்தை புரிந்து கொண்டு இந்த மார்க்கம் எனக்கு ரொம்ப பிடித்து போய் இஸ்லாத்தை நான் ஏற்றுக்கொண்டேன். ஆனால் என்னுடைய தாய் இஸ்லாத்தை ஏற்கவில்லை. ஆனால் என்னுடைய தாய் பிரியப்படுறாங்க, என்னோட வந்து வாழ வேண்டும் என்று, என்னோட இருக்க வேண்டும் என்று பிரியப்படுறாங்க. நான் என்ன செய்யறது அப்படின்னு கேட்க போகும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இதுதான் சமய நல்லிணக்கம், இதுதான் சகோதரத்துவம். உங்களுடைய தாயை உங்களோட நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அவர்கள் இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்கவிட்டாலும் பரவாயில்லை, அவர்கள் எண்ணத்தின்படி அவர்கள் வாழட்டும், நீங்கள் என்ன செய்யுங்க, இஸ்லாத்தின்படி வாழுங்கள். உங்கள் தாயை உங்களோட என்ன செஞ்சுக்கோங்க, வைத்துக் கொள்ளுங்கள் என்பதாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இறுதியாக புனித மக்காவை வெற்றி கொள்கின்ற பொழுது கூட அவருடைய சாதி நிலையத்தையும் சகோதரத்துவத்தையும் என்ன செய்ய வலியுறுத்தக்கூடிய இந்த மார்க்கத்தை இன்ஷா அல்லாஹ் நாம் கடைபிடித்து மற்ற பிற மத சகோதரர்களிடம் நாம் கண்ணியமாகவும் அதுபோன்று நல்ல நட்புறவோடும் என்ன செய்ய பழகிக் கொள்வோம். அதற்குண்டான வாய்ப்பை வல்ல ரஹ்மான் நமக்கு அனைவரும் தந்தல் புரிவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
நன்றி ஐயா அலிம். இப்போ நமக்கு வந்து நேரம் வந்து மிகவும் குறைவா இருக்கிறதுனால இப்போ வந்து என்னன்னா, அடுத்தது வந்து நம்ம சிறப்பு விருந்தினர் வந்து இங்க பேச போறாங்க. இந்த சிறப்பு விருந்தினர் அப்படின்னு நம்ம சொல்லும் போது என்னன்னா, இவர் நம்ம மனசுக்கு ரொம்ப நெருக்கமானவர். இங்க நம்ம இருக்கிற எல்லா தமிழ் சொந்தங்களும் கடவுள் மேல அதீத பக்தி கொண்டவங்களாகவும் நம்பிக்கை கொண்டவங்களாகவும் தான் இருப்போம். நம்மளுக்கு ஏதாவது மனசுல ஒரு நெருடல் இல்ல ஏதாவது ஒரு பிரச்சனை இல்ல என்னன்னாலுமே என்ன பண்ணுவோம், கோயில்கள், பள்ளிவாசல் இல்ல தேவாலயத்துக்கு போய் மன நிம்மதியை தேடுவோம். ஒரு நம்பிக்கையை நமக்குள்ள வளர்த்துட்டு வருவோம் கடவுளை பார்த்துட்டு. அதே போல இங்க நம்ம தமிழ் சொந்தங்களுக்கு ஒரு நம்பிக்கை அவரை பார்த்தாலே கிடைச்சிரும். அவர் ஆபீஸ் வந்து நிறைய பேர் ஆபீஸா பாக்குறாங்க, பல பேர் வந்து கோயிலா தான் பாக்குறாங்க. அந்த வகையில அடுத்தது வந்து நம்ம மனசுக்கு நெருக்கமா இருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் வளைகுடா வள்ளல் ஐயா டாக்டர் SM Hyder Ali அவர்களை வந்து பேசுமாறு அன்போடு அழைக்கிறோம்.
بسم الله الرحمن الرحيم. الحمد لله، الحمد لله نحمده ونستعينه ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. எல்லாம் வல்ல ஏக இறைவனின் நல்லடியார்களே, அன்பு சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் ஏக இறைவனின் சாந்தி சமாதானம் உண்டாகட்டுமாக. 49க்குன்னு நினைக்கிறேன், 42க்கு என்கிட்ட மைக்கு கொடுத்துருக்கிறீங்க. 7 நிமிஷம் டைம் இருக்குது. இந்த 7 நிமிஷத்தில் வேறு யாரும் பேசுகிறவங்க நிறைய இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். எப்படி பேச போகிறான்னு தெரியல. சரியா, ரொம்ப சந்தோஷம். ஒரு 7 நிமிஷம் எனக்கு இந்த டைம் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த நோன்பை பற்றி பேசணும்னு சொன்னாக்க உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். இந்த நோன்பு வந்து இறைவன் ஏன் கடமையாக்கிட்டு இருக்கிறான், அந்த நோன்பை வந்து எல்லாருக்கும் ஒரு மாதத்துக்கு கடமையாக்கி இருக்கிறானோ பிடிக்க சொல்லிங்கிறதுக்கு இந்த குர்ஆன் சாட்சி. இந்த குர்ஆனை இறக்குனதுக்காக, இந்த குர்ஆனை நமக்கு கொடுத்ததுக்காக, இந்த குர்ஆனில் நிறைய விஷயத்தை இறைவன் கூறியிருக்கிறான் நமக்காக. இந்த குர்ஆன் வந்து ஒன்லி முஸ்லீம்களுக்கு மட்டுமல்ல, அனைத்து மக்களுக்கும், உலகத்தில் இறக்கப்பட்ட எத்தனை மதமாக இருக்குது, எத்தனை ஜாதியாக இருக்குது, எல்லாருக்குமே இந்த புனித நூல் வந்து எல்லாருக்குமே இது வந்து இறைவன் எல்லாரையும் படிக்க சொல்லியிருக்கிறான். எல்லாரையும் அதை பார்த்து உங்களுக்கு என்ன விருப்பமோ அதுபடி செய்ய சொல்லியிருக்கிறான். அதை தான் நல்லா ஃபஸ்ட்டுலேயே சொல்கிறான், எடுத்ததுமே சொல்கிறான். அலிஃப்லா மீம், அழகான வசனம் நல்லா கேட்டுக்கிறீங்க. இந்த ஒரு 5 வசனத்தை நான் அதில் விவரத்தை சொல்லிட்டு நான் முடிச்சுக்கிறேன். அலிஃப்லா மீம்னு சொல்லிட்டு தாலிகல் கிதாபு லா ரைப ஃபீஹி ஹுதலில் முத்தகீன். இந்த வேதமாவது, இந்த வேதம் வந்து இதில் எத்தகைய சந்தேகமும் இல்லை. இறைவன் சொல்லிட்டான், இந்த வேதம் யாருக்கும் எந்த சந்தேகமும் படாதே, இது என்னால் இறக்கப்பட்டதுன்னு சொல்லிட்டு இந்த இறைவன் அழகா சொல்றான். இறை அச்சமுடையவருக்கு அடுத்ததாக சொல்றான், இறை அச்சமுடையவருக்கு இது நேர்வழி காட்டும்.
யாரு இந்த கடவுளை நம்புறீங்களோ, யாரு கடவுள் மேல பாசம் வச்சு கடவுள் உண்மைதான் சொல்லி நம்புறீங்களோ அவங்க இந்த குர்ஆனை எடுத்து பார்க்கட்டும். அந்த குர்ஆனில் உள்ள விஷயங்களை நீங்க படிச்சு பாருங்க, உங்களுக்கு இறைவனுடைய அந்த அச்சம் வரும். அதுக்கப்புறம் நீங்க எல்லாமே நேராக நடப்பீங்கன்னு சொல்லிட்டு இறை அச்சம் உடையவருக்கு நேர் வழி காட்டுன்னு சொல்லிட்டான். அடுத்ததாக அல்லதீன யுமினூன பில் கைப் வ யுகீமூன ஸலவாத்த வ மிம்மா ரஸக்னாஹும் யுன்ஃபிகூன். ரெண்டாவது வசனத்துல சொல்றான், அவர்கள் அதாவது மனிதர்கள் மறைவானவற்றின் மீது நம்பிக்கை கொள்வார்கள். இறைவன் ஒருத்தவன் இருக்கிறான், ஆனா எங்க இருக்கிறான்னு தெரியாது. நம்ம மக்காவை பார்த்து எல்லாருமே கும்பிடுறாங்க, மக்காவுக்கு போயிட்டு வராங்க, மக்காவில் தான் இறைவன் இருக்கிறதா நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அது மக்காவில் அங்க இறைவன் இல்லை. இறைவன் எல்லா இடத்துலையும் இருக்கிறான், இங்கேயும் இருக்கிறான், எங்க எல்லா இடத்துலையும் இறைவன் இருக்கிறான். மக்காங்கிறது ஒரு எடுத்துக்காட்டு. அங்க ஒரு இறைவன் ஃபர்ஸ்ட் ஆலயத்தை கட்டப்பட்ட அந்த மக்கா மஸ்ஜிதை போய் எல்லாருமே பார்த்துட்டு வர சொல்லி, இதுக்கு முன்னாடி வந்த நபிமார்கள், அது பின்னாடி வருது, அந்த நபிமார்களால் கட்டப்பட்ட அந்த மக்காவை போய் நீங்க போய் சந்திச்சுட்டு வாங்க, உங்களால் முடிஞ்சா சந்திச்சுட்டு வாங்க. அது முடியலைன்னா ஏழைகளால் முடியாது, வசதி உள்ளவங்க மட்டும் தான் போக முடியும். அந்த வசதி உள்ளவர்கள் அந்த இடத்துக்கு போய் பாருங்க. பார்த்துட்டு நீங்க அதை வந்து நீங்க உங்களுடைய அந்த இறைவனுடைய கட்டப்பட்ட அந்த பள்ளி ஒரு அத்தாட்சி அப்படின்னு சொல்லிட்டு அந்த அத்தாட்சியை காட்ட சொல்றான். வேற ஒன்றும் இல்லை. ஆனால் மக்காவில் தான் அந்த இறைவன் இருக்கிறான்னு யாரும் எதிர்பார்க்க வேணாம். அந்த இடம் மக்கா இறைவனுடைய ஒரு முக்கியமான ஃபர்ஸ்ட் கட்டப்பட்ட பள்ளி. அந்த பள்ளிக்கு உங்களை போக சொல்றதுக்காக இறைவன் சொல்றான், அவர்கள் மறைவானவற்றின் மீது நம்பிக்கை கொள்வார்கள். அதாவது அதான் சொல்றான், இறைவன் எங்க இருக்கிறான்னு, எங்க நம்ம கூடவே இருக்கிறான்னு யாரு மறைவானவற்றை நம்புகிறார்களோ அவர்களுக்கு இந்த குர்ஆன் அத்தாட்சின்னு சொல்றான். அடுத்ததாக ஒவ்வொருவரும் தொழுகையை கடைப்பிடிக்க சொல்றான். நான் 5 வேளை தொழுகிறோம், உங்களுக்கு தெரியும். எல்லா முஸ்லீம்களும் இன்னைக்கு போய் 5 வேளை தொழுவேன்னா இந்த குளிர்ல காலையில உங்களுக்கு 4:45க்கு இந்த தொழுகைக்காக போறோம். நான் 5 மணிக்கு அந்த தொழுகையுடைய இப்போ வர வர முந்திக்கிட்டு வரோம். இன்னைக்கு இருக்கிற குளிர்ல கையை காலை மூஞ்ச கழுவி விட்டு அந்த 5 மணிக்கு போய் தொழுவ போகும்போது கஷ்டம் தெரியும். இது இந்துக்கள் வந்து இந்த சபரிமலைக்கு போகும்போது இந்த நேரத்தில் குளிர்ல குளிச்சுட்டு போகும்போது பார்ப்போம், நம்மளோட அதிகமாக அவங்களுக்கு அந்த இன்னும் பக்தி அதிகமாக இருக்குது. ஏன்னா நம்ம உதவு எடுக்கிறதுக்கே அவ்வளோ நடுக்கிற கையே இந்த குளிர்ல போய் நீங்க பார்க்கலாம், அதில் போய் உளுந்து குளிச்சுட்டு அந்த சரியான குளிர்ல குளிச்சுட்டு அந்த சபரிமலைக்கு போக விரும்புவாங்க. அப்போ அவங்க இன்னும் கடவுள் மேலே எவ்வளோ நம்பிக்கை வச்சுக்கிறாங்கன்னு சொல்றது ஒரு எடுத்துக்காட்டு. அதே மாதிரி இப்போ நீங்க பார்க்கலாம், அந்த சியாக்காரனவங்களை பார்க்கலாம், அவனுக்கு எதுவுமே எந்த குளிர் ட்ரெஸ்ஸும் போடாம ஒன்லி திப்ப அந்த அந்த அவனுடைய திசாசை மட்டும் போட்டுக்கிட்டு இப்போ பார்க்கலாம் அந்த ரோட்டு வெளியே போயிட்டு இருக்கான் அந்த குளிர்ல. அந்த அது அவ்வளவு பயபக்தி இறைவனுடைய, இறைவன் சொன்னாங்கிறது ஒரே காரணத்துக்காக அது அப்படி ட்ரெஸ்ஸை போட்டுட்டு நம்மளை வந்து வர்த்திக்க சொல்லலை. ஆனால் அவங்களுடைய குருமார்கள் சொன்ன ஒரு காரணத்துக்காக எந்த ட்ரெஸ் இல்லாம ஒன்லி வெள்ளை ட்ரெஸ்ஸோட போயிட்டு இன்னைக்கு போய் அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க, தொழுவை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அது அவங்களுக்கு அவங்க வந்து அவங்க ஏற்படுத்திக்கிட்ட அந்த இது. இறைவன் சொல்றான், யாருக்கும் நான் எந்த கஷ்டமும் கொடுக்கல. இது அதாவது தொழுகுங்க, நீங்க தொழுகை அல்லாஹ்வுடைய சொல்றாங்க, தொழுகையுடைய தொழுகை, அதான் தொழுகையை கடைப்பிடிங்க. தொழுகை ரொம்ப முக்கியம். அந்த தொழுகையில நீங்க பார்க்கலாம், 5 வேளையும் தொழுகை வந்து நம்ம ஒவ்வொருவரும் அந்த மனிதனுடைய மனம் எப்பவும் மாறிக்கொண்டே இருக்கும். மனிதன் எப்பவும் எந்த நேரத்திலும் எப்படி வேணாலும் குரங்கு போல உள்ள மனிதன் அவனுடைய மனம் மாறக்கூடாது, எந்த தவறான வழிக்கும் போகக்கூடாதுங்கிறதுக்காக தான் 5 வேளை தொழுகை, 50 வக்து தொழுகை 5 வக்தாகி மூசா நபி இறைவன்ட்ட போய் வாங்கிட்டு வந்த அந்த வரம்.
எத்தனை மணிக்கு டைம் எத்தனை?
அதுக்கப்புறம் நபி, அதுக்கப்புறம்
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அதாவது வெளிநாடு வாழ் தமிழர் சங்கம் அறக்கட்டளை சார்பாக முதல் நோன்பு முதல் இஃப்தார் நிகழ்ச்சி இந்த குவைத்து அரசு அறிவிக்கக்கூடிய அந்த நாளில் நம்ம வருடம் செய்து கொண்டிருக்கின்றோம். இதற்காக சங்கத்தினுடைய உறுப்பினர்கள், ஆதரவாளர்கள், அது கூடுதலாக எங்களுக்கு பொக்கிஷமாக கிடைத்த மேரி அம்மா அவர்கள், இப்படி நிறைய பேரை வச்சு நம்ம இந்த இஃப்தார் நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்துகிறோம். மேரியம்மா பணியாற்றக்கூடிய அந்த அரபி வந்து அண்ணன் ஹைதர் அலி அவர்களுக்கு ஒரு பொக்கிஷத்தை அனுப்பி விட்டுருக்குறாங்க. அனுப்பி விட்டுட்டு அதை புகைப்படம் எடுத்து எனக்கு தரணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆமாம், அதனால் இப்பொழுது மேரியம்மா வந்து அதை கொடுப்பாங்க. இந்த அன்பளிப்பை வந்து பெற்றுக்கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
எடுத்து கையில் கையில் கீழே கீழே பிடிங்க, கீழே பிச்சிரும். ஆனால் தெரியும். ஓகே, மறைக்கா அங்கிட்டு திரும்புங்க. உட்காருங்க. அண்ணா ஓவராலா. அண்ணா இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. ஓகே, மறைக்கா அப்படி இப்படி வாங்க, ஒட்டி ஒன்று. ஓகே.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. முதல் நோன்பு அல்ஹம்துலில்லாஹ், முதல் நோன்பை கடந்து விட்டோம். இன்ஷா அல்லாஹ் வர வெள்ளிக்கிழமை, அதாவது 7/3/2025 வெள்ளிக்கிழமை, குவைத் தமிழ் மக்கள் சேவை மையமும் TVS MA Hyder குரூப்பும் கடந்த 8 வருடங்களாக இந்த குவைத் சிட்டியில் முர்கா பகுதி டிவிஎஸ் வளாகத்தில் வச்சு செஞ்சிட்ருக்கோம். உங்கள் அனைவரும் அறிவீர்கள். அந்த வகையில் வருகிற வெள்ளிக்கிழமை 7ஆம் தேதியும் இஃப்தார் நிகழ்ச்சி சிறப்பான ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அனைவரும் இதை மறு அழைப்பாக ஏற்று அனைவரும் வருகை தந்து சிறப்பை தாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஜஸாக்கல்லாஹ் ஹைர்.
யாரு?
நம்ம அடையாளத்தை மாற்றக்கூடாதுப்பா.
போகலாம். ஃபஸ்ட்டு கிளிக்கே பண்ணலை வீடியோ.
நான் பண்ண, நீ எடுக்கல.
நான் கிளிக் பண்ணாமே எடுத்து வந்துருக்கிறேன்.
சரியா போச்சு போ.
அதை வந்து மறுபடியும். ஓகே ஓகே, இருங்க இருங்க. அந்த மாதிரி தான். அது ஒரு சமயம் அப்படி தான் அதாகும். சாப்பிடணும், இருந்தால் சாப்பிடுவோம், இரு சாப்பிடுவோம், நம்ம சாப்பிடுவோம். ஆ ஓகேலா? ஆ வாங்க, நல்லா. என்ன எது வேணுமான்னு கேளுண்ணே, எல்லாத்தையும் கேளுண்ணே. அண்ணா வாண்ணே வாண்ணே, வா வா, சாப்பிடு சாப்பிடு.
அண்ணன் தம்பி.
அப்படியா? சரி சரி சரி. ஆ ஆ ஓகேல அண்ணா வாண்ணே வாண்ணே. ஓகேம்மா ஓகேம்மா, நல்லா எடுக்கிறேம்மா. வாங்க. ஆ அப்படியா? இந்தா போட்டுருவோம். எங்கே போகுது? எடுத்துட்டா போச்சு. வா சாப்பிடுவோம் இரு. அண்ணா சார்ண்ணே, காலில் பாட்டர் வச்சு காலில் போட்டுருச்சு அவர் காலில். இந்த வேண்டாம், சாப்பிடுவோம் இப்போ. அண்ணா உண்மையிலே தெரியலண்ணே யாருண்ணே அவர். எனக்கும் முதல்ல தெரியல ஃபஸ்ட்டு. டக்குன்னு கேப்போட இருக்கீங்களா? டக்குன்னு தெரியல. இந்தா திருப்பிட்டேன். இதான் பாவா. ம் நீங்கள் ஆமாம் ஆமாம் ஆமாம், பேசுடா. அதெல்லாம் அதெல்லாம் ஒரு டைம், அதெல்லாம் முடிச்சு அவ்வளோதான். சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
நீங்க நல்லா இருக்கீங்கன்னு கேட்டீங்க, அதனால எப்படி போகணும் தம்பி? எப்படி சாப்பிட்றாங்க?
மாப்பிள்ளை வர்றான், மாப்பிள்ளை வர்றான் பாருங்க, பாத்துங்க. மாப்பிள்ளை தான் வர்றான். லைனுக்கே தான் வர்றான், பின்னால் இருந்து பாருங்க.
நீ பில்லு கொடுக்கணும்னா அவனையும் சேர்த்து எடுத்துக்கிறேன்.
இதெல்லாம் வந்து இது இது வந்து அப்படியே மாற்றம் அப்படியே இது பண்றதுக்கு.
பில்லு வந்து வேற இன்சார்ஜ்.
ஏய், எடுத்துட்டா உடனே நீ.